ஸ்ரீ மாத்ரே நமக. வாஸ்து முறைப்படி தெற்கு மற்றும் தென்மேற்கு திசையில் என்னென்னலாம் அமைக்கலாம், அப்படி அமைச்சா நமக்கு என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தெற்கு மற்றும் தென்மேற்கு திசையில் படுக்கை அறை, குளியல் அறை, பொருட்கள் வைத்திருக்கும் அறை, மாடிப்படி, தானிய களஞ்சியம், மரங்கள், கிடங்கு, அலுவலகம், மேல்நிலை தண்ணீர் தொட்டி, அவுட் ஹவுஸ், தண்ணீர் தொட்டி, பெரிய கனமான மரங்கள், இவையெல்லாம் வந்து தெற்கு திசை, அதாவது தென்மேற்கு திசையில் அமைப்பதற்கு ஏற்ற வகையில் உள்ள அமைப்புகள். இந்த வாஸ்து முறைப்படி இது சொல்லப்பட்டது. இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் நல்ல பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்முடைய Srividya Channel subscribe பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.